ஒரு பர்சனை பார்த்த உடனே இவங்க ரொம்பவே கான்ஃபிடண்ட்டாக இருக்காங்களே அப்படின்னு நமக்கு தோணும். அதுவே மறுபக்கம் பார்த்தா இந்த பையன் பேங்க்ல லோன் கேட்க வந்திருக்கான்னு நினைக்கிறேன் அப்படின்னு தோணும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு உங்களுக்கு தெரியுமா? Eye Contact, கண் வித்தை அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு சின்ன ட்ரிக் மாதிரி தாங்க. ஆனால் இதை சரியாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இன்டர்வியூவில் ஜாப் எடுத்துக்க முடியும், மீட்டிங்கில் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கிடைக்கும், உங்களோட லவ் லைஃப்பில் ரொமான்ஸ் எல்லாம் ஜாக் பாட் மாதிரி வந்து விழுங்க. இன்னைக்கு நம்மளோட ஐ கான்டாக்டை எப்படி மாஸ்டர் பண்ணுறது, அதையும் காமெடியாக ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸோட நான் சொல்ல போகிறேன். செம்ம க்யூரியஸான டாப்பிக்காக இருக்குல்ல? டென்ஷன் இல்லாமல் நான் பேச போகிறேன், ஜஸ்ட் நீங்கள் கேட்டாவே போதும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் 1, Eye Contact அப்படின்னா என்னங்க? ஐ கான்டாக்ட்னா நம்ம பேசும்போது நம்ம முன்னாடி இருக்கிறவங்களோட கண்களை நேராக பார்த்து பேசுறது தான் ஐ கான்டாக்ட்னு சொல்கிறோம். இது சிம்பிளாக தோணலாம், ஆனால் சைக்காலஜியில் பிக்கஸ்ட் வெப்பனாக இதை தான் யூஸ் பண்ணுறாங்க. பேசும்போது கண்களை அவாய்ட் பண்ணும்போது நம்பிக்கையும் குறையும். சரியான அளவில் கண்ணை பார்த்து பேசும்போது நமக்கு ரெஸ்பெக்ட்டும் அட்டென்ஷனும் டபுளாக நமக்கு கிடைக்கும். அடுத்தது ஏன் இது ரொம்ப முக்கியம்னு பார்க்கலாமா? நீங்கள் Confidence இல்லாதப்போ கண்களை அவாய்ட் பண்ணுவீங்க. உங்களுக்குள்ள நம்பிக்கை இல்லாதப்போ நீங்கள் யார் கண்ணையும் பார்த்து பேச மாட்டீங்க. ஒரு மாதிரி எங்கேயோ பார்த்துட்டு பேசுறது, எங்கேயோ பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுறது, இந்த மாதிரி தான் பண்ணுவீங்க. இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மேலே யாருக்குங்க ரெஸ்பெக்ட் வரும்? அதனால் கான்ஃபிடண்ட்டாக என்ன விஷயமா இருந்தாலும் கண்ணை பார்த்து பேசணும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு பையன் 10th standard படிச்சுட்டு இருக்கான். நல்லா தான் படிப்பான். ஆனால் எக்ஸாம் நாளன்னைக்கு ஒரு எக்ஸாமில் அவன் ஃபெயில் ஆகிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. உடனே அவங்க அம்மா அவனை பார்க்குறாங்க. பார்த்துட்டு மார்க் ஷீட் எங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த பையன் என்ன பண்ணுவான், அம்மா பசிக்குதுமா, கொஞ்சம் சாப்பாடு போட்டு கொடுமா அப்படின்னு வேற டாப் போயிடுவான். இதுலேருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? ஒருத்தர் நம்மள்ட்ட பொய் சொல்கிறாங்க, அந்த விஷயத்த மறைக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்க நம்மளோட கண்ணை பார்த்து பேச மாட்டாங்க, வேற ஏதோ ஒரு டாப்பிக்கை பேசிட்டு அப்படியே போயிடுவாங்க. இதுதான் ரீசன், ஓகேங்களா? உண்மையை பேசுறீங்க அப்படின்னா கண்ணை பார்த்து பேசுவீங்க. ஒருத்தவங்க உங்களோட கண்ணை பார்த்து பேசலை, சம்மந்தமே இல்லாமல் வேற எதை பற்றியோ பேசுகிறாங்க அப்படிங்கும்போது அவங்க வந்து பொய் சொல்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒருத்தர் இன்டர்வியூ போகிறாரு, ரொம்பவுமே கான்ஃபிடண்ட்டாக கேட்ட கொஷினுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணுறாரு அப்படின்னா அவர் பண்ணுற ஆன்சருக்கு அங்கே ஒர்க் கிடையாதுங்க, அவரோட கான்ஃபிடென்ட்டுக்கு தான். அவர் எந்த அளவுக்கு கான்ஃபிடண்ட்டாக இருக்காரோ அந்த அளவுக்கு அந்த ஒர்க்கை அவர் எடுத்து பண்ணுவாருன்னு நினைப்பாங்க. ட்ரஸ்ட்டை பில்ட் பண்ணும். யாராச்சும் நம்ம மேலே ட்ரஸ்ட்டு வைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கண்ணு தாங்க முக்கியம். நீங்கள் சேல்ஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், லவ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், நம்பிக்கை அப்படிங்கிறது நம்மளோட கண்ணில் இருந்து தான் ஆரம்பிக்கும். ஸோ கண்ணை பார்த்து பேசுங்க. அட்டென்ஷன் பிடிக்கும். ஸ்டேஜில் நம்ம பேசும்போது க்ரௌடை வந்து லாக் பண்ண வைக்கும் இந்த ஒரு Eye Contact. அதனால் என்ன பண்ணுங்கள், ஐ கான்டாக்டாக பேசுங்க. நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் இயர் செமினாருக்கு நான் போனேன். டாபிக் வந்து குளோபல் வார்மிங். நான் ஸ்லைட் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே ப்ரொஜெக்டரை பார்த்துக்கிட்டு சிரிச்சுட்டே இருந்தேங்க. ப்ரொஃபஸர் சொன்னார், குளோபல் வார்மிங்கில் எக்ஸ்பிளைன் பண்ணுறது நல்லா இருக்குது, ஆனால் நீ ஆடியன்ஸை ரீஃப்ரிஜரேட்டர் மாதிரி ஃப்ரீஸ் பண்ணிட்ட. அப்போ தான் புரிஞ்சுது, Eye Contact இல்லை அப்படின்னா ஸ்பீச் டெட் ஆயிருங்க. அதனால் ஐ கான்டாக்டோட பண்ணுங்க, அப்போ தான் உங்களோட ஒர்க் முழுசாக அவங்களுக்கு கொண்டு போய் சேரும். அடுத்தது ஐ கான்டாக்டை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாமா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்பர் 1, மிரர் ப்ராக்டிஸுங்க. மிரர் முன்னாடி நின்றுக்கிட்டு உங்களை நீங்கள் பார்த்து ஒரு டாப்பிக்கை செலக்ட் பண்ணி ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் மட்டும் பேசி பாருங்கள். மொதல் நாள் சிரிப்பு தாங்க வரும், என்னடா இது லூசு மாதிரி நம்மக்கிட்ட நம்மளே பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு 5 நாள் நீங்கள் ட்ரை பண்ணும்போது நேச்சுரலாகவே நீங்கள் அதை பழகிடுவீங்க. அது உங்களுக்கு சிரிப்பு வராது, நார்மலாகவே பேசி பழகிப்பீங்க. ரெண்டாவது ட்ரையாங்கிள் மெத்தடுங்க. ஃபேஸில் லெஃப்ட் ஐ, அப்புறம் ரைட் ஐ, மவுத்து, இது எல்லாத்தையுமே ஆல்டர்னேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கண் பார்வை வந்து நேச்சுரலாகவே வந்துடும். அதனால் இந்த ட்ரையாங்கிள் மெத்தடையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு 50/70 ரூல் இருக்குது. பேசும்போது 50% நேரம் வந்து நம்மளோட ஐ கான்டாக்டுக்கும், கேட்கும்போது 70% நம்ம கேட்குறதுக்கும் கொடுக்கணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது நம்பர் 4, க்ரௌட் ப்ராக்டிஸ் பண்ணும். பஸ் ஸ்டாப்லேயா இருக்கட்டும், ஷாப்லேயா இருக்கட்டும், சின்னதாக ஏதாவது நம்ம பேசணும். 3 to 4 seconds direct eye contact பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பெரிய க்ரௌடில் போய் பேசும்போது உங்களுக்கு கூச்சமும் இருக்காது, உங்களுக்குள்ள நர்வஸும் இருக்காது, நீங்கள் பேசி பழகிப்பீங்க. அதனால சின்ன சின்ன க்ரௌடை நீங்கள் பார்க்கும்போது ஒரு 2 நிமிஷம் பேசுகிறதோ, Eye Contact கொடுத்து பேசுகிறதோ அந்த மாதிரி பண்ணுங்கள். நம்பர் 5, ஒரு வாரத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். யாரோடையாச்சும் நீங்கள் பேசும்போது ஒரு 5 நிமிஷம் Eye Contact பண்ணி பேசி பாருங்கள். Eye Contact இல்லாமல் பேசாதீங்க. ஃபர்ஸ்ட் அக்வர்ட் ஃபீல் வரும், ஆனால் செகண்ட் வீக்குக்கு அது உங்களோட ஹேபிட்டாக மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் யாரை பார்த்தாலும் Eye Contact பண்ணி தான் பேசுவீங்க. நம்பர் 5 வந்து காமன் மிஸ்டேக், நம்ம எப்பயும் பண்ணக்கூடிய மிஸ்டேக், ஓவர் ஸ்டாரிங் பண்ணுறது. நான் வந்து கண்ணை பார்த்து பேசுங்க அப்படின்னு தான் சொன்னேன். அதுக்காக கண்டினியூஸாக அவங்கள பார்த்துக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரண்ட்டில் இருக்கவங்க எஸ்கேப் ஆகி போயிடுவாங்க. அடுத்தது அவாய்டிங் ஐசஸ். ஒருத்தவங்க பேசும்போது நீங்கள் பார்த்துக்கிட்டு ஃபோனில் ஸ்க்ரோல் பண்ணிட்டோ ஃபோனில் ஏதாச்சும் பார்த்துட்டே ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடாது. உங்கள் மேலே டிஸ்ரெஸ்பெக்ட் தான் அவங்களுக்கு வரும். ஃபாஸ்ட் ஷிஃப்டிங்க. இப்போ ஒருத்தங்கள்ட்ட நீங்கள் பேசுறீங்க அப்படிங்கும்போது ஒவ்வொரு செகண்ட்க்கும் அவங்க கண்ணை பார்க்குறது, அங்கே பார்க்குறது, இங்கே பார்க்குறது, இந்த மாதிரி பண்ணும்போதும் நர்வஸ் வந்து அதிகமாகும். அதனால் Eye Contact மட்டுமே பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் சுச்சுவேஷனில் எப்படி யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்க்கலாமா? இன்டர்வியூ டைமில் உங்களை இன்டர்வியூ கேட்குறாங்க அப்படிங்கும்போது எங்கேயோ பார்த்து நர்வஸாக இருக்காமல் அவங்க கொஷின் கேட்குறாங்கன்னா ஆன்சர் பண்ணும்போது கண்ணை பார்த்து நீங்கள் ஆன்சர் பண்ணணும், ஓகேங்களா? பப்ளிக் ஸ்பீக்கிங் அடுத்தது. இப்போ பப்ளிக்ல நீங்கள் பேசுறீங்க அப்படிங்கும்போது ஒரு பெரிய க்ரௌடில் 4லேருந்து 5 ஸ்பாட்டை நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மெதுவாக அந்த ஒரு ஸ்பாட்டில் நீங்கள் ஆடியன்ஸை பார்த்துக்கிட்டு Eye Contact பண்ணி நீங்கள் பேசணும். உங்கள் பேச்சு அதிகமாகவும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல் மீடியமாக Eye Contact வச்சு தான் நீங்கள் பேசணும். அடுத்தது டேட்டிங் இல்லைனா ரிலேஷன்ஷிப். டீப் ஐ கான்டாக்டும் லைட் ஸ்மைலும் இருந்துச்சுன்னா அந்த சீன் மெமரியில் புக் மார்க் ஆகிடுங்க. இதையும் ட்ரை பண்ணி பாருங்க உங்களோட ரிலேஷன்ஷிப்பில். நெக்ஸ்ட்டு சேல்ஸ்லையும் பிஸ்னஸ்லையும் கஸ்டமர்ஸ் ஐஸை பார்த்து ஜென்யூனாக பேசுனீங்க அப்படின்னா டயல் க்ளோஸ் ஆகும், சான்ஸும் அதிகமாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது சைக்காலஜி பிஹைண்ட் ஐ கான்டாக்ட்டுங்க. பிரெயினுக்கு ஐயிலிருந்து வரக்கூடிய சிக்னல் ஃபாஸ்டஸ்ட். கான்ஃபிடன்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா அவரோட சப்கான்ஷியஸ்க்கு இவங்க நம்பிக்கைக்குரியவர் அப்படின்ற மெசேஜே போகும். இதுதான் ரீசன் லீடர்ஸ், ஆக்டர்ஸ், ஸ்பீக்கர்ஸ் எல்லாருமே Eye Contact மாஸ்டர் பண்ணியிருப்பாங்கங்க. நீங்களும் Eye Contact மாஸ்டர் பண்ணுங்க. அடுத்தது ஃபைனலாக நான் உங்ககிட்ட ஒரு மோட்டிவேஷன் சொல்லிக்கட்டுமா?
நினச்சிக்கோங்க, உங்களோட வார்த்தை மனசுக்கு போகும், ஆனால் உங்களோட கண் பார்வை ஆன்மாவுக்கு போகுங்க. உங்களோட ட்ரெஸ்ஸு, வாய்ஸு, பேக்ரவுண்டு எல்லாமே செகண்டரி தான். உங்களோட கண்கள் பேசுகிறது தான் ப்ரைமரி. அதனால் Eye Contact ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் டைம் யாரோடையாச்சும் பேசும்போது இந்த கண் வித்தையை யூஸ் பண்ணுங்கள். ரிசல்ட் பார்த்த உடனே நீங்கள் என்ன நினச்சி ஒரு ஐவிங் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு இது ரொம்பவுமே உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ இந்த வீடியோவில் நான் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் ஐ கான்டாக்டாக இனிமேல் பேசி பழகி பாருங்கள். எல்லாரையும் உங்களால் கவர முடியும். உங்களுக்கு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இனிமேல் நீங்கள் ஒருத்தரோட ஐஸை பார்த்து தான் பேச போகிறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் எஸ்ன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோஸில் மீட் பண்ணலாம். பாய்.